நம திருச்சிற்றம்பலம். நமது சிவசிவ அன்பேசிவம் அறக்கட்டளையில் பயணம் செய்யும் அனைத்து அடியாருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் நித்யகல்யாணி மேடம் அவர்களை குருவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். மலர் மருத்துவம் Flower Medicine பகுதி நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நன்றி.
ஹலோ, நல்லா கேக்குதுங்களா?
கேக்குது, ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
சார் கேக்குதுங்களா?
கேக்குதுமா, ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு கேக்குதுங்களா? வாய்ஸ் கேக்குதா?
கேக்குது, கேக்குது, ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
Okay sir, okay sir, okay sir. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இரண்டு மருந்துகளை, மலர் மருந்துகளை பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம ஆஸ்பன் அண்ட் மெமுலஸ் பத்தி தான் பார்க்க போறோம். உடல் நோய்களுக்கு ஆதாரமே மனநோய் தான். மனநோயில் கோளாறு ஏற்படும் போது உடல் உபாதைகளாக எடுக்கிறது. நமக்கு ஃபர்ஸ்ட் எதுவுமே வர்றது கிடையாது. நம்மளுடைய மனநிலைக்கு ஏற்ற மாதிரி தான் நமக்கு வந்து நோய்கள் உருமாறுது. நம்மளுக்கு அந்த நோய் தான் பற்பல பிரச்சனைகளுக்கும் நமக்கு உருமாறுது. எல்லாமே கோபம், பொறாமை, பயம், பகைமை உணர்ச்சி, பொறுமையின்மை, அதிர்ச்சி, இவையெல்லாம் வந்து நம்ம மனோநிலையை கெடுத்து உடல் நோய்களுக்கு வழிவகுக்கின்றன. நம்மளுக்கு என்னென்ன புதிய நபர்களை கண்டால் பயம், தயக்கம், வெட்கம், இது மாதிரிதான். ஆஸ்பன் வந்து பயம், பகலில் பயம், இரவில் பயம், தனிமையில் இருக்கும்போது, வீட்டுக்குள் இருக்கும்போது, தியேட்டரில் உள்ளே வெளியே இருக்கும்போது பயம், காரணமே இல்லாத பயம். இந்த காரணமே இல்லாத பயம் தான் வந்து ஆஸ்பன். இனம் புரியாத எதுவுமே வந்து காரணமே இருக்காத, ஆனா அவங்க பயப்படுவாங்க. எதுக்கு பயப்படுறாங்கன்னே தெரியாது. ஆயிடுமோ அதாயிடுமோ, வீடு இடிஞ்சு விழுந்துருமோ, இல்லை போகும்போது ஆக்சிடென்ட் ஆயிடுமோ, ஏதோ ஒன்று இது நாளைக்கு நாளைக்கு வரவே இல்லை, ஆனால் நாளைக்கு நடக்க போறதை பத்தி அவங்களுக்கு ஒரு பயம், காரணம் தெரியாத பயம், தெளிவான காரணமே தெரியாது, அந்த மாதிரி ஒரு மனோநிலையில வந்து இருப்பாரு. என்னை வந்து கவனிக்கிறதுக்கு அந்த ஆஸ்பனுடைய மனநிலை எப்படின்னா, என்னை கவனிப்பவர் யாரும் இல்லை, எல்லாவற்றையும் இழந்து விட்டேன், இனி எல்லாம் முடிந்து விட்டது என்று சொல்லுவர். இவர்களாகவே எல்லாம் முடிவு எடுத்து விடுவர். அவங்களாவே எல்லாமே டிசைட் பண்ணிடுவாங்க. என்ன இதுவோ அவங்களே டிசைட் பண்ணிட்டு அவங்களே அதை வந்து மனசு அதுவே ஒரு நோயா அவங்களுக்கு உருமாறிடும் பயந்துகிட்டு. நம்ம யாரும் கண்டு கொள்வதில்லை, புறக்கணிக்கிறார்கள் அப்படின்ட்டு. சில பேர் வந்து என்ன சொல்லுவாங்க, பயத்தினாலேயே உடம்பு முடியலனாக்கா எனக்கு ஏதோ யாரோ அந்த மாதிரி எல்லாம் வந்து பயப்படுவாங்க. இந்த மாதிரி ஒரு கேரக்டர் உள்ள ஆளுங்க.
அப்ப நம்ம என்ன பண்ணணும், நம்ம நல்லா அவங்க கிட்ட வந்து ஒரு பேஷண்ட் வரும்போதே நம்ம வந்து அந்த மாதிரி கேரக்டர் உள்ளவங்க வந்து நம்ம பேச வைக்கணும். நம்ம ஃபர்ஸ்ட் கிளைண்ட்டுங்க வரும்போதே என்ன காரணத்துக்காக வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம பேசுறதை தவிர்த்துட்டு அந்த பாதிக்கப்பட்ட நபரை வந்து உட்கார வச்சு பேசும்போது சில பேர் வாயே திறக்க மாட்டாங்க. பட் நம்ம வந்து அவங்க கேட்கும் போது அவங்களே வந்து மட திறந்தா போல பேசிட்டே குணத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து என்ன மாதிரியான பயம், இந்த காரணம் இல்லாத பயமா, காரணமோட ஒரு பயம் இருக்கும்ல, அந்த மாதிரி காரணமே இல்லாம சில பேர் பயந்துகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம கரெக்டா வந்து சூஸ் பண்ணி நம்ம கொடுக்கும்போது அந்த காரணமே இல்லாத பயமும் போயிட்டு அவங்க வந்து அந்த அதனால பாதிக்கப்பட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த நோயினால பாதிக்கப்பட்டிருக்கிற மருந்துலயே நம்ம கொடுக்குற மருந்துலயே அதுலயும் சரியாயிட்டு அவங்க வந்து ரொம்ப தெளிவடைஞ்சிருவாங்க இந்த கேரக்டர் உள்ள ஆஸ்பன். இது இதே மாதிரி நம்ம வந்து ரெண்டாவது மருந்து நம்ம என்ன பண்ண பார்க்க போறோம்னா மிமுலஸ்ன்னு சொல்ற ஒரு மருந்து தான் பார்க்க போறோம். இது வந்து இது ஆஸ்பன் காரணமே இல்லாத பயம். இது வந்து மிமுலஸ் வந்து எப்படின்னா இவங்களுடைய கேரக்டர் எப்படின்னா பயந்தாங்கொள்ளி, இருட்டு பயம், நாயை கண்டால் பயம், மேலிடும் பயம், டாக்டரிட போக சில பேர் ஊசி நல்ல ஒரு ஜண்டிக்கா இருப்பாங்க, அப்ப கூட அவங்க பாத்தீங்கன்னா ஊசி போட்டுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு டாக்டரே கூட இருப்பாரு, பட் ஆனா எனக்கு தெரிஞ்சு ஒரு இடத்துல நான் பார்த்தேன், நானு அந்த டாக்டர் ஊசி போட்டுக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு பயப்பட்டாரு அவரு. அந்த மாதிரி அவங்களே ஒரு பெரிய இதுவா இருப்பாங்க, ஆனா பட் அவங்க வந்து அந்த ஊசிக்கு பயப்படுவாங்க. அந்த மாதிரி மனநிலைமையில இருக்கும். ஆப்ரேஷன் செய்து கொள்றதுக்கு பயப்படுவாங்க. இந்த மாதிரி நீங்க மருந்து வேணா கூட கொடுங்க, நான் எவ்வளவு வேணாலும் முழுங்கி வச்சிடுறேன், ஆனா நான் ஊசியே போட்டுக்க மாட்டேன் ப்ளீஸ் அப்படின்வாங்க. அந்த மாதிரி கெஞ்சுற ஆளுங்கெல்லாம் கூட நம்ம பார்த்துருக்கோம். நம்ம சிலருக்கு வந்து நம்ம உயரத்துல ஏறுறதுக்கு பயம், சிலருக்கு வந்து இருட்டில போகிறதுக்கு பயம், வியாதி, முதுமை, ஏழ்மை இவைகளை பற்றி பயம். ஒரு சிறுவன் வந்து மாங்காய் மரத்துல ஏறும்போது கீழே விழுந்து எலும்பு முறிஞ்சிடுச்சு அவனுக்கு. பட் அவன் சரியா ஆன பிறகு கூட அந்த கையை அவன் வந்து யூஸ் பண்றதுக்கு அவனுக்கு பயம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவனுக்கு சில மெமுலஸ் அந்த மாதிரி நம்ம கொடுத்து தைரியமாக அந்த கையை உபயோகிக்க நம்ம ஸ்டார்ட் பண்ணும் போது அவன் வந்து அந்த எளிதா வந்து அதுல இருந்து அவன் வெளியே வந்துட்டு அந்த ஆக்சிடென்ட் ஆன கையை வந்து அவன் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான். அது வரைக்கும் அவன் வந்து யூஸ் பண்ணவே மாட்டான். ஸ்கூலுக்கு போனால் வாத்தியார் அடிப்பாரே என்று எனக்கு பயமாக இருக்கிறது அப்படின்ட்டு குழந்தைங்க வந்து சொல்லும். அப்போ இப்ப எல்லாமே ஸ்கூல் திறந்துருச்சு இல்லைங்களா, போறதுக்கு அம்மா அப்பா விட்டு போறதுக்கே பயப்படுங்க, அழுவுங்க. அந்த மாதிரி சின்ன குழந்தைங்களுக்கு நம்ம வந்து இந்த மெமுலஸ் கொடுக்கும் போது அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கனாக்கா தைரியமா இருப்பாங்க, பயம் இல்லாம பள்ளிக்கு செல்வாங்க. இப்போ எக்ஸாம் முடிஞ்சு நிறைய குழந்தைங்களை ஸ்கூல்ல அனுப்புவாங்க இல்லைங்களா, கிண்டர் கார்டனு. குழந்தைங்க போவே போவாத அமக்களம் பண்ணாங்க. அவங்கள சமாதானம் பண்ணி 2 பேர் வலுக்கட்டாயமா தூக்கிட்டு போவாங்க. அந்த மாதிரி எல்லாம் வந்து நிறைய நடக்கும். அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நம்ம வந்து குளோபஸ்ல வந்து ஒரு சின்ன ஒரு மாத்திரை வடிவிலையும் நம்ம கொடுக்கலாம். வாயில போட்டு சும்மா சப்பா இது பண்றதுக்கு இது பண்ணலாம். இல்லைன்னா சின்ன தண்ணியில கூட பாலாடையில கூட ஒரு ஸ்பூன்ல கூட வச்சு கொடுக்கும் போது அவங்க ரொம்ப தைரியமா அழுதுகிட்டே இருக்காம, அங்கேயும் அடம் பிடிக்காம, யாரு கூடயும் சேராம, சில குழந்தைங்க ரொம்ப பிடிவாதமா இருப்பாங்க, எது கொடுத்தாலும் சாப்பிடாம எப்போ மணி அடிக்கும் எப்போ போவேன்னு சொல்லிட்டு ரொம்ப அடமெண்டா இருப்பாங்க இல்லைங்களா. அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம இது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இந்த மிமுலஸ் கொடுக்கலாம். நம்ம மிமுலஸ் வந்து தைரியத்தை கொடுக்கும், பயம் இல்லாமல் பள்ளிக்கு செல்வார்கள். திருடர்களை பற்றி பயம். இன்டர்வியூக்கு வந்து ஒரு நம்ம இன்டர்வியூ போகும்போது என்ன பண்ணுவோம், ஏதாவது நம்ம சொல்றதுக்கு எல்லாமே மறந்துடுவோம், எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிட்டு போவாங்க. பட் வந்து அங்கே என்ன கேட்பாரோ எது கேட்பாரோன்னு ரொம்ப பயமா இருக்கும் இல்லைங்களா. அந்த மாதிரி வந்து ஒரு டோஸ் அப்படி நம்ம மிமுலஸ் சாப்பிட்டு போனாக்கா பயம் இல்லாம நம்ம அந்த அதிகாரி கிட்ட நம்ம பேசிட்டு வரலாம். அதே மாதிரி வந்து தேள் கொட்டிட்டாக்கனாக்கா சில பேர் சொல்லுவாங்க, நான் செத்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாத்துக்கும் ஒரு கருப்பு நாயினா சில பேருக்கு வந்து பயம். எலக்ட்ரிக் ஒயரை வந்து தொட்டா ஷாக் அடிக்குன்ற பயம். அப்புறம் ரோட்டின் குறுக்கே கடந்து செல்ல பயம். சிலருக்கு வந்து ஆற்றுல அல்லது கடலில் குளிக்கிறதுக்கு பயம். குளிக்கிறதுக்கு நானே கூட போனீங்கன்னா கடல்ல வந்து எனக்கு உள்ள போக மாட்டேன். நான் ரொம்ப வெளியவே தான் நின்றுட்டு இருப்பேன் நான். ஏன்னா எனக்கும் வந்து அடிச்சுன்னு போயிடுமோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். ஓரளவு தான் போவேன் நான். இல்லை டீப்பா ஒரு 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 எல்லைக்கு அப்புறம் போனனாவே எனக்கும் அந்த பயம் இருக்கு. ரொம்ப டீப்பா ரொம்ப உள்ள போகணும் அப்படின்னு சில பேர் போவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரிலாம் போக மாட்டேன். சும்மா வெளியே இருந்தே அப்படியே அந்த காலை நனைக்கிறது, அந்த மாதிரி ஒரு அலை மாதிரி தான் வரும் கூட. நாங்கள் கன்னியாகுமரிக்கெல்லாம் போகும்போது என்ன பண்ணுவோம், அந்த பாறையை கட்டி பிடிச்சிட்டு அப்படியே உட்காந்துவோம். அது அப்படியே தலைக்கு மேலே வந்து அடிச்சுட்டு போகும். அந்த மாதிரி ரொம்ப பெரிய பெரிய அலைங்கெல்லாம் வந்து நம்மளை அடிச்சுட்டு போயிடுமோன்ற அந்த ஒரு பயம் இருக்கு இல்லைங்களா. அந்த மாதிரிக்கெல்லாம் கூட நம்ம போட்டுக்கலாம். ஊசி போட்டுக்கொள்ள பயம். பல் டாக்டரிடம் போனாக்கா பல்ல வந்து பிடுங்கிட்டு வரோ, வலி ஏற்படுமோ அப்படி ஆப்ரேஷன் செய்து கொள்றதுக்கு பயம். அதே மாதிரி விமானத்துல போகும்போது கூட சில பேருக்கு வந்து எனக்கு தெரிஞ்சவங்க கூட ஒருத்தர், நீங்க எங்க வேணாலும் கூப்பிடுங்க நான் வரேன், ஆனா நான் ஃப்ளைட்ல ஒண்டி ஏற மாட்டேன் அப்படின்வாங்க. ஃப்ளைட் எங்கன்னா விடிஞ்சிடுமோ இல்லை என்ன எதனா ஆயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சில பேர் ஃப்ளைட் ஏற மாட்டாங்க. அந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு டோஸ் நம்ம சாப்பிட்டுட்டு போகும்போது அந்த பயம் இருக்காது. நிறைய பேருக்கு நிறைய நம்ம விமானத்துல போறதுக்கு பயம், நம்ம டூ வீலர்ல எல்லாத்துலயுமே போறதுக்கு சில பேர் பயப்படுவாங்க, எதனா ஒண்ணு ஆயிடுமோ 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 ஆவாதையே நினைச்சிட்டு ஆயிடுமோ அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி ஆட்களுக்கு ரொம்ப பயந்து போய் இந்த மாதிரி வந்து இருக்கிறவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து இந்த மிமுலஸ் வந்து குளோபஸ் வடிவிலையோ இல்லை வந்து நம்ம தண்ணிலேயோ ஒரு டிராப்ஸ் 2 டிராப்ஸ் நம்ம குடிக்கும் போது நம்ம வந்து அந்த மன அதிர்ச்சி அந்த பயம் அதெல்லாம் வந்து விட்டு நம்ம ஒரு மன தைரியத்தோட அந்த ரொம்ப ஸ்மூத்தா நம்ம அந்த ஒரு இடத்துக்கு போயிட்டு வரலாம். நம்ம ஒரு பொண்ணுக்கு அதே மாதிரி ஒரு பொண்ணுக்கு வந்து மார்பிள் சின்ன ஒரு கட்டி மாதிரி தான், ஒரு சின்ன ஒரு கட்டி மாதிரி தான் இருந்தது. அவங்க ரொம்பவும் பயந்துட்டு இருந்தாங்க, ஐயோ எனக்கு கேன்சர் வந்துருமோ, அது வந்துருமோ, இது வந்துருமோ. எதுவுமே இல்லாமயே ஒரு சின்ன இதுக்கோசரமே வந்து அவ்வளோ வந்து ரொம்ப இது பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ நம்ம வந்து என்ன பண்ணோம்னா, இதுதான் நம்ம கொடுக்கும்போது அவங்களுக்கு பயந்துட்டே இருக்கிற வாசி அவங்களுக்கு ஒரு 4 நாட்கள் வந்து இதை ஒண்டி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது அவங்க அந்த பயமும் போயிடுச்சு. அந்த மார்ல இருந்த அந்த குட்டி ஒரு சின்ன மரு போல இருந்ததும் அதுவும் மறைஞ்சு போச்சு. அந்த மாதிரி வந்து இருட்டுல செல்றதுக்கு பயம். வீட்டுல வந்து நிறைய பேருக்கு கரப்பான்பூச்சி இருந்தாலே பயமா இருக்கும். ஐயோ அவர் அவ்வளோ பெருசா இருப்பாங்க, ஆனா வந்து ஒரு அவ்வளோ பெரிய 100 கிலோ வெயிட் இருக்கிறவங்க அது ஒரு சின்ன கரப்பான்பூச்சி பார்த்தீங்கன்னா பயப்படுவாங்க. சிரிப்பா இருக்கும் பார்க்கும் போதே, ஏன்னா அவங்களுக்கு பயம். அவங்களுக்கு பெண்களுக்கு தினம் நம்ம இந்த மாதிரி மிமுலஸ் வந்து 3 வேளை நம்ம கொடுத்துட்டு வரும்போது நாளடைவுல அந்த பயம் வந்து போயிடும். அந்த பயந்து ஓடுறது, அருவெருப்பா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கரப்பாம்பூச்சி சில பூச்சிங்களை கண்டா அருவெருப்புன்ற நேரத்துல நீங்க நம்ம வந்து கொடுக்க வேண்டியது என்னன்னா கிராப் ஆப்பிள்னு சொல்றது ஒரு இதுவை வந்து நம்ம சேர்த்து கொடுக்கணும். கிராப் ஆப்பிள்காரங்க எப்படின்னாக்கா இது வந்து 3வது மருந்தா வருது. நான் 2 மருந்து தான் சொன்னேன், ஆனா அது 3வது மருந்தா ஒண்ணு வருது இது அருவருப்புன்ற இடத்துல. இந்த அருவருப்புன்ற இடத்துல வந்து கிராப் ஆப்பிள் ஏன் கொடுக்குறோன்னா, சில பேருக்கு வந்து முகத்துல ஒரு மாதிரி பிம்பிள்ஸ் எல்லாம் இருந்ததுனாக்கா அவங்க முகத்தை பார்க்கறதுக்கு அவங்களுக்கே ஒரு மாதிரி இருக்கும். அது வந்து கிராப் ஆப்பிள்காரங்க. சில முடி வெள்ளையா இருந்தா அவங்களுக்கு பிடிக்காது, எப்பவுமே டை அடிச்சுட்டே இருப்பாங்க. அப்ப நம்ம அவங்க நினைச்சுக்கலாம் இது கிராப் ஆப்பிள் டைப் அப்படின்னு சொல்லிட்டு. சில பேர் வந்து கையை இருப்பாங்க. சில பேர் வந்து நம்ம நடந்து போயிட்டே இருக்கும்போது குட்டையா சாக்கடை மாதிரி இருந்தாக்கா அதை வந்து அப்படியே தாங்கி தாங்கி அதை தாண்டி போயிட்டு அதை ரொம்பவும் இது பண்ணுவாங்க. அந்த அந்த அழுக்கு தண்ணியிலலாம் கால் வச்சா 10 தடவை வந்து வீட்டுக்கு கையை கழுவாங்க, சோப்பை போட்டு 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 கையை கழுவாங்க. இந்த கொரோனா டைம்ல ஒரு ஜெல் மாதிரி கையில வந்து தடவிட்டு இருப்பாங்க பாத்தீங்களா, அதை வந்து இன்னமும் நிறைய பேர் உபயோகிச்சுட்டு தான் இருக்காங்க. அதையும் போட்டு கையில தொடச்சிட்டே இருப்பாங்க. அதை மாதிரி எல்லாம் வந்து நிறைய பேர் அதை மாதிரி பண்ணிட்டே இருப்பாங்க. சில பேர் வந்து இந்த இடத்துல கிராப் ஆப்பிள்ன்ற இடத்துல என்ன ஆகுதுன்னா, சில பேர் ரொம்ப குண்டா இருப்பாங்க. அவங்களுடைய இதுதான் அது, அவங்களே அவங்களுடைய உடம்ப வந்து ரொம்ப ஒரு மாதிரி நினைப்பாங்க. அவங்க நம்மளுடைய உடம்பு இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கிராப் ஆப்பிள்காரங்க தான் அவங்க. நம்ம உடம்பு இவ்வளோ அசிங்கமா இருக்கே, அசிங்கம் அப்படின்ற இடத்துல வந்து கிராப் ஆப்பிள் இருக்கு. அசிங்கம் யார் சொல்றாங்களோ அந்த இடத்துல வந்து கிராப் ஆப்பிள் அவங்களுக்கு கொடுக்கும் போது அந்த மனநிலையை விட்டு அவங்க வந்துருவாங்க. அதுக்கு உண்டான ஆரோக்கியத்துக்கு என்ன பண்ணணுமோ அந்த டயட்ஸ் சாப்பிட்றது, அந்த அவங்களுடைய ஃபிட்னஸ்க்கு என்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்றது, இதெல்லாம் பண்ணும் போது அந்த குண்டா இருக்கிறதால அவங்களுக்கு என்ன ப்ராப்ளமு, அது போயிட்டு டாக்டர்கிட்ட போயிட்டு பார்த்துட்டு ஹார்மோன் ப்ராப்ளமா இல்லை வந்து எதனால ப்ராப்ளம் அவங்களுக்கு, சம் கர்ப்பப்பையில பிரச்சனை இருக்கா, இல்லை வந்து பீரியட்ஸ் ப்ராப்ளமு, நிறைய பெண்களுக்கு ப்ராப்ளம் இருக்கிறதால வந்து உடம்பு குண்டா, ஆண்களுக்கும் அதே மாதிரி தான். பட் வந்து அவங்க முறையா வந்து அவங்க அசிங்கம், நம்மளே நம்ம உடம்பே நம்மளுக்கு அசிங்கமா இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் நான் சொல்றேன் நான். அந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து நிறைய பேர் எங்குமே போக மாட்டாங்க. ஒரு என்ன ஒரு விழா, ஏதாவது ஒரு என்ன சொல்றது, ஒரு ரிசப்ஷனு, ஒரு முக்கியமான ஒரு இடத்துல போகும்போது வந்து அவங்க போக மாட்டாங்க. தன் வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு இல்லை இல்லை நான் வரல, நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னைத்தானே வந்து அவங்க அசிங்கன்ற நினைக்கிற வாசி தன்னுடைய உருவத்தை பார்த்து அசிங்கன்ற நினைக்கிறவங்களுக்கு நம்ம இதை வந்து அவங்களுடைய மனசை வந்து புரிஞ்சு வந்து கொடுக்கும் போது அவங்க இதுல இருந்து அழகா அவங்க வந்து வெளியே வந்துருவாங்க. அந்த எண்ணமே அவங்கள விட்டு போயிடும். அவங்களுக்கு உண்டான உணவு வகைகள், அவங்க நடைப்பயிற்சி, அவங்களுக்கு உண்டான ஃபிட்னஸ்ஸு எல்லாம் செய்யும் போது அவங்களுடைய அந்த அசிங்கம்ன்ற இதுவே அவங்க மைண்டை விட்டு போயிடும். அவங்களுக்கு அந்த இது வரவே வராது. இந்த மாதிரி தனக்குள்ள வியாதியை பற்றி நினைத்து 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 ரொம்ப பயப்படுறது, இதெல்லாம் வந்து மெமுலஸ் நம்ம கொடுக்கும்போது சுத்தமா அவங்க வந்து இதுல இருந்து ரொம்ப வெளியே வந்துருவாங்க. இதுதான் இந்த மெமுலஸ்க்கு உண்டான காரணம் தெரிந்த பயமும் காரணம் தெரியாத பயம் ரெண்டு சொல்லியிருக்கேன். இதுலயே இன்னொரு இதுவும் வந்து கிராப் ஆப்பிளத்தை பத்தியும் சொல்லியிருக்கேன், 3 மருந்து சொல்லியிருக்கேன் நான். இதை பார்த்துட்டு என்ன டவுட்ஸ் இருக்கோ அதை வந்து கேளுங்க, நான் வந்து சொல்றேன். ஹலோ,
மேடம் கேக்குது மேடம், நல்லா இருந்தது. சீக்கிரமா முடிச்சிட்டீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. டவுட் இருக்கிறவங்க டவுட் கேட்கலாம். சண்பகம்னு வந்திருக்கீங்கம்மா, நீங்க பேசலாம். சண்பகம் அம்மா, நீங்க அன்மியூட் பண்ணி பேசலாம் மேடம். இன்னொரு ஃபிளவர்
சொல்லுங்கம்மா.
ஹலோ.
சொல்லுங்கம்மா.
இன்னைக்குதான் இணைஞ்சங்க. சிவாய் நம.
சொல்லுங்க, என்ன டவுட் கேட்கணும் உங்களுக்கு?
என்ன சேனல் தெரியல, ஆனா சரி வரலாம் அப்படின்னு.
SivaSiva அறக்கட்டளை தான்மா இது. இன்னைக்கு ஃப்ளவர் மெடிசனை பத்தி தான் நம்ம பேசிட்டு இருக்கோம்.
முடிச்சுட்டாங்க. சரி, ரொம்ப நன்றிங்கம்மா. நான் யூடியூப்ல போட்டு அனுப்பிச்சு விடுறேன். நன்றி.
Okay sir, thank you sir.
Thank you.
Thank you.